வணக்க மக்களே, நான் உங்கள் MANAVAI LMS Manapattan. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு தூண்டில் பால பகுதிக்கு தான் வந்திருக்கோம். இந்த இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பகுதியில் ரொம்ப கூட்டமாக இருக்குது பாருங்கள். அது எதுக்காகனா நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இன்றைய தினம் எங்கள் ஊரில் போடக்கூடிய அந்த தூண்டில் பாலத்துக்கு ஸ்டார் கற்கள் மறுபடியும் அடுக்க போகிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை ஒன்று நடத்துகிறாங்க. அதாவது எந்த ஒரு செயல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்டிப்பாக இறைவனை வழிபடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க முறைப்படியும் வழிபட்டாங்க, நம்ம முறைப்படியும் வழிபட்டாங்க. ஒரு நல்ல ஒரு தொடக்கமாக அமையணும். அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னே இந்த தூண்டில் பால கற்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இங்கே அடிக்கக்கூடிய அலையின் வேகம் அதிகமாக இருக்கனால இந்த பகுதியில் உள்ள கற்கள் எல்லாமே குழஞ்சி, அதாவது சதறி போய் இந்த தூண்டில் பாலமே அப்படியே சரிஞ்சிட்டு அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஆக்ரோஷமான அலைகள் வரக்கூடிய பகுதி தான் நம்ம ஊரில் உள்ள இந்த தூண்டில் பால பகுதி. இந்த பகுதிகளில் உள்ள இந்த தூண்டில் பால கற்களை பாதுகாக்கணும்னா இந்த ஸ்டார் கற்கள் கண்டிப்பாக முக்கியம். அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் கற்களுக்காக கிட்டத்தட்ட நம்ம ஊர் மணப்பாட்டில் பார்த்தீங்கன்னா மீண்டும் சட்டசபையில் நம்ம மாண்புமிகு மீன்வளத்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு நாற்பது கோடி ஒதுக்கீடு பண்ணியிருந்தாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் இந்த ஸ்டார் கற்கள் போடக்கூடிய பணிகள் எல்லாமே ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. அவங்க வந்து அந்த பூஜைக்கு உண்டான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணி அந்த படையலுக்கு தேவையான எல்லா பொருட்களும் வச்சுருக்காங்க. வச்சு ஒரு நம்மளுடைய சிலுவை அடையாளத்தை போட்டு அதே மாதிரி அவங்களுடைய ஒரு அடையாளத்தையும் போட்டு இந்த பணிகள் எல்லாத்தையுமே நல்லபடியாக ஆரம்பிக்கணும்னு பல இன்ஜினியர்ஸ் வந்து இந்த பணிகள் எல்லாமே தொடங்கியிருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த பூஜைகள் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சு அது சூடகம் எல்லாம் கொளுத்தி தேங்காய் உடச்சி அது எல்லாமே பண்ணி அந்த இறைவனை வழிபட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக நல்லபடியாக இந்த பூஜையானது முடித்து அதுக்கப்புறம் இந்த கற்களை தூக்கி வைக்கிறாங்க பாருங்கள். நான் எல்லாமே அதை தொடர்ச்சியாக காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கடைசி வரை பாருங்கள். இது ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கட்டும். கண்டிப்பாக இந்த கற்கள் மீண்டும் ஒரு நல்ல முறையில் போடப்பட்டு நம்ம மீனவர்களுடைய வாழ்வாதாரம் காக்கப்பட்டால் இன்னும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இந்த பணிகள் வந்து இன்றைய நாள் முதல் தொடங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட எத்தனை நாட்களும் சொல்ல முடியாத அந்தளவுக்கு இந்த பணிகள் தொடர்ச்சியாக நடக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேற்பட்ட ஸ்டார் கற்கள் நம்ம ஊர் அந்த வளாகத்தில் வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஏகப்பட்ட கற்கள் தேவை இருக்குது. அது எல்லாமே ரெடி பண்ணி ரெண்டு ரெண்டு கற்களை அந்த ட்ரக்கில் கொண்டு வந்து இந்த பணிகளுக்காக இந்த தூண்டில் பால பகுதிகளில் அடுக்கி வைக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு வெற்றி பயணமாக தொடரட்டும். நம்மளும் வாழ்த்துவோம், நீங்களும் வாழ்த்துங்க. அதே மாதிரி உங்கள் ஊர் தூண்டில் பாலத்துக்கும் நம்ம ஊர் தூண்டில் பாலத்துக்கும் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். பல பகுதிகளில் தூண்டில் பாலம் இருந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா ஆழிக்கு கரை, அதாவது மீனவர்கள் சொல்லக்கூடிய அந்த களிமுகப்பு பாதை கிட்டத்தட்ட அந்தந்த கடற்கரை கிராமங்கள்ல இருந்து வெறும் நூறு மீட்டர் தொலைவுல தான் இருக்கும். அந்த கழிமுகப்பு பாதையை கடக்க தான் மீனவர்கள் ரொம்ப சிரமப்படுவாங்க. அந்த பகுதிகளில் தான் நம்ம ஊரில் தூண்டில் பாலமே அமைச்சிருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பேரலைகள்லாம் வரும். அந்த அலைகளை சமாளிக்க தான் இந்த ஸ்டார் கற்களை இந்த பாலத்துக்கு அருகில் அடுக்கி வைக்கிறாங்க. ஸோ நான் எல்லாமே தெளிவாக சொல்லியிருப்பேன் நம்புகிறேன். புதுசாக பார்க்குற எல்லாருமே MANAVAI LMS MANAPATTAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பூஜைகள் முடிஞ்சு எல்லாருக்குமே சந்தனங்கள் வைக்கப்பட்டு நெத்தியில் குங்குமம் எல்லாம் வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் எடு கொண்டாடு மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு நல்ல விஷயங்கள் நல்ல செயல்கள் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம ஸ்வீட் எடுத்து நல்லா செலிப்ரேட் பண்ணுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இனிப்புகள் வழங்கி இந்த ஒரு நல்ல செயலை கண்டிப்பாக எல்லாருமே வாழ்த்தி இந்த பாலம் நல்லபடியாக அமையணும் கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணுங்கள். நானும் பண்ணுறேன். அப்படியே MANAVAI LMS MANAPATTAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
பார்த்து கையில் பட்டுறது. சுத்துங்க, சுத்தி வந்துருப்பா, பார்த்து போ. முருகப்பெருமான விநாயகர் ஊரை உலகம் பூரா சுத்தினாரா, முருகன் அவரு அம்புட்டுக்குள்ளேயே சுத்திட்டாரா, அது மாதிரி.
ஆராய்ச்சி போகிறாங்க. ஆராய்ச்சி.
வழிகிற மாட்டேன்.
இந்த வண்டிக்கும் காட்டி என்ன பூஜாரி எல்லாருக்கும் என்ன பூஜாரி? ஆப்ரேட்டருங்க,
எடுத்துக்கோ அண்ணே, வாங்க.
ஆப்ரேட்டரு சாமி கும்பிடுப்பா. இல்லையா?
நான் வைக்கிறது வைக்கவே இல்லை. ஏ சரி.
மேன் ஆஃப் the match அவன் தானே.
என்ன?
ரொம்ப வச்சீங்கன்னா கை பிடிக்கும். ஆ ரைட், சுத்து சுத்து, ஒரு சுத்து போதும். பார்த்து போ, பார்த்து போ, தடுமாற்றாம. கடலை எங்க போகணும் ஐயா? தம்பி கடலை எங்க போகணும் ஐயா? காட்டிட்டு வாங்க, காட்டிட்டு கூப்பிட்டு வா.
கீழே பிடிங்க, தேங்காயை கீழே பிடிங்க. அடுத்து கிழக்கு தள்ளி போடணும். யார் மேலேயும் பற்றாம. அது சூடு சூட எரிஞ்சுக்கணுமா? சூடனை கீழே வைங்க. ஆ அங்கே அங்கே பார்த்து அங்கே பார்த்துட்டீங்க.
அந்த கல்லடி அந்த கல்லடி அகலமா இருக்கு.
அந்த கல்லில் அந்த கல்லில் அடிங்க, கேன் பக்கத்தில்.
கேனு பக்கத்துல இருக்க
ஸ்லிப் ஆயிடுறாங்க.
நீ அடிச்சு கடலுக்கு போற மாதிரி அடிக்கணும். அவ்வளோதான்.
கடல்.
இந்த சூடுல தண்ணி ஊற்றிக்கலாம். மகாராஜ் இங்கே தள்ளி நில்லுங்க. ஆ வாங்கி சொல்லுங்க. Down down down. Very good, super. வாங்கி விட்டுலாமா?
இந்த கீழே இருக்கு அதே மாதிரி.
தம்பி ஒயரை எடுக்கும்போது மாறி அவுட் பண்ணுறாங்க. ஒரு கயிறை ஒரு ஒரு கயிறை கட்டி அதில் வச்சுருக்கேன். ஆ, அது கனெக்டிவிட்டி ஃப்ளெக்ஸ் ஒயரு. அது வந்து அந்த லைனுக்கு ஏதாவது தேவைப்படும்னு வச்சுருப்பான்.
கயரை
வேறு ஒயரை போய் அங்கே கனெக்ஷன் சேராது கிடையாது.
கயர் எட்டு வந்து சரி.
ஆமாம், அவர் இந்த கூட கொடுங்க, கூட எடுங்க தம்பி.
என்ன ஒன்றும் போதும் போதானே.
இன்னொன்று எடுங்க, நீங்கள் எடுத்துக்கிடுங்க.
நாங்கள் ஒரு ஆளாக தான் இருக்கோம்.
ம்.